அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.
வஅலைக்கும் சலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சையிதினா முஹம்மதி வ அலா ஆலி சையிதினா முஹம்மதி வ பாரிக் வ சல்லிம் அலைஹி. எல்லா புகழும் அல்லாஹ்வுக்கே. கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களின் குடும்பத்தினர்கள் மீதும் சத்திய சஹாபாக்களின் மீதும் நல்லவர்கள் மீதும் இங்கு வருகை தந்திருக்கும் அனைவரின் மீதும் அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நிலவட்டுமாக.
ஆமீன்.
அன்புக்குரியவர்களே, நம்மோட அதாவது நம்ம எல்லார் வாழ்க்கையிலையும் ஒருத்தவங்களாச்சும் பிடிச்சவங்கன்னு இருப்பாங்க. சில பேர் சில பேர் கேட்டால் அத்தான்வாங்க, சில பேர் கேட்டால் அம்மான்வாங்க, இன்னும் சில பேர் கேட்டால் தங்கச்சி, தம்பி, ஃப்ரெண்ட்ஸு ஃப்ரெண்ட்ஸு பிடிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நாம் நம்ம படைச்ச ரப்பு மேலே பாசம் வச்சுருக்கோமா அப்படின்னு கேட்டால் அது கொஞ்சம் சந்தேகம்தான். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தில் சில பேர் செய்கிறது, பேசுகிறது, நடக்கிறது பார்த்து நாம் சந்தோஷப்படுறோம். அது சில பேருக்கு சந்தோஷத்தையும் கொடுக்கும், சில பேருக்கு கஷ்டத்தையும் உண்டாக்கும். ஆனால் நாம் அல்லாஹ் நம்மை பார்த்து சந்தோஷப்படுகிற மாதிரி வாழ்ந்தால் நாம் எல்லாருமே சந்தோஷமாகவும் நிம்மதியாகவும் வாழலாம். இந்த உலகத்தில் சாதாரண மனுஷங்க நம்மை பார்த்து சந்தோஷப்படுகிறதை விட அல்லாஹ் சந்தோஷப்பட்டானா நம்மளுக்கு இந்த உலகத்தில் இருக்க எல்லா சந்தோஷமும் கிடச்சிருச்சு அப்படின்ற ஒரு தாட்டு கிடச்சிரும். அதே மாதிரி ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து சொல்கிறாங்க, அதாவது அல்லாஹ் வந்து ஒரு அடியாரை நேசிக்கும் போது ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் கூட்டு சொல்கிறான், நான் இந்த அடியாரை வந்து நேசிக்கிறேன், நீங்களும் நேசிங்க அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு உடனே ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் வந்து விண்ணுலகத்துக்கு போய் அவங்கள மாதிரியே சில வானவர் இருப்பாங்களே அவங்கள்ட்ட போய் சொல்கிறாங்க, அல்லாஹ் வந்து இந்த அடியானை நேசிக்கிறானா, நீங்களும் நேசிங்க அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது அந்த மனிதருக்கு வந்து பூமியில் வ வசிப்பவர்களிடமும் அங்கீகாரம் அளிக்கப்படுகிறது. அதே மாதிரி அல்லாஹ் சொல்கிறான், என் அடியான் என்னை என்னை பற்றி எவ்வாறு எண்ணுகிறானோ அவரை பற்றி நான் அவனுடன் நடந்து கொள்வேன். அவன் என்னை நினைக்கும் போது நான் அவனுடன் இருக்கிறேன். அவன் என்னை மனதில் நினைக்கும் போது நான் அவனை மனதில் நினைக்கிறேன். என்னை பற்றி சபையில் நினைவு கூர்ந்தால் அச்சபையை விட சிறந்த மலக்குகளின் சபையில் மா நானும் அவனை பற்றி நினைவு கூறுகிறேன். என் அடியான் என் பக்கம் ஒரு சான் நெருங்கி வந்தால் அவன் பக்கம் நான் ஒரு முழம் நெருங்கி வருவேன். அவன் என் பக்கம் ஒரு முழம் நெருங்கி வந்தால் அவன் பக்கம் நான் இரண்டு முழம் நெருங்கி வருவேன். அவன் என் பக்கம் நடந்து வந்தால் நான் அவன் பக்கம் ஓடி வருவேன் என்கிறான் என்று சொல்கிறான். அது என்று சொன்னதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வந்து ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட வந்து அறிவிக்கிறாங்க.
அதே மாதிரி அல்லாஹ் வந்து மூன்று பேரை வந்து கண்டு ரொம்ப மகிழ்ச்சி ஆடுறான். முதலாவதாக தொழுகைக்கான வ- அதாவது தொழுகைக்கான வரிசையில் நிற்பாங்கள்ல, அவங்கள பார்த்து ரொம்ப மகிழ்ச்சி அடைகிறான். இரண்டாவதாக நடு இரவில், அதாவது தஹஜ்ஜத் தொழுகின்ற மனிதர்களை பார்த்து அல்லாஹ் வந்து சிரிக்கிறான். மூன்றாவதாக போர்க்களத்தில் போரடிக்கிற மனிதரை பார்த்து அல்லாஹ் சிரிக்கிறான். அதே மாதிரி இந்த மூன்று நபர்களின் ஒரு நபருடைய பட்டியலிலாவது நாம் சேர்ந்து அல்லாஹ்வின் மகிழ்வில் பங்கு பெறுவோமாக.
ஆமீன்.
அதே மாதிரி சி சில பேர் வந்து படைத்தவன். வாஹிதோனா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.